காரி நாயனார். திருக்கடவூரிலே அவதரித்தவர் காரி நாயனார். செந்தமிழை ஆராய்ந்து அறிந்தவர். கவி பாடுவதில் வல்லுனர். சொல்விளங்க பெருமான் மறைந்திருக்கும் வண்ணம் தமது பெயரால் காரியக்கோவை என்ற தமிழ் நூலை ஆக்கினார். அந்நூலின் உரையை நயம்பட மூவேந்தர்களிடம் உரைக்கிறார். இவரது புலமைக்கு பல பரிசுகள் கிடைத்தன. அந்த பெரும் பொருளை கொண்டு சிவன் கோயில்கள் கட்டுகிறார். திருப்பணி பல செய்தார். சிவனடியார்களுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து எந்த தொழிலை செய்தாலும் அதிலே பொருளை ஈட்டி தங்கள் தொழிலுக்கேற்ப ஒரு பணியை எடுத்துக்கொண்டு குறிக்கோள் வழுவாமல் வாழ்ந்தார்கள் நம் அடியார் பெருமக்கள். அந்த காரிய நாயனாரின் மலர்பாதங்களை வணங்கி மகிழ்வோம்.